அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வைத்து போனார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியை அவர் வைத்து போயிருக்கிறார். அவர் முன் நமக்கு நடந்து காட்டியிருக்கிறார். இதுதான் வழி, என்னைப் போல நீங்கள் நடவுங்கள் என்று சொல்லி நமக்கு வழியை காண்பித்து விட்டு போயிருக்கிறார். நாம் எப்படியாக வாழ வேண்டும், இந்த உலகத்தில் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நாம் செயல்பட வேண்டும், எப்படி நாம் பேச வேண்டும் என்பதை அவர் நமக்கு காட்டிவிட்டு போயிருக்கிறார். இங்கே வசனம் சொல்கிறார், அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை. என்றாலும் ஜனங்கள் அவரை ஏச்சி பேசினார்கள், நிந்தித்தார்கள். அவர் பதில் அவர்களை நிந்திக்கவில்லை. அவர் பாடுபடும்போது பாடுபடுத்தினவர்களை பயமுறுத்தவில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்போது, பாடுகள் வரும்போது, நம்மை நிந்திக்கிற போது, நமக்கு ஜனங்கள் துரோகம் செய்கிற போது நாம் அவர்களை எப்படி கசந்து கொள்கிறோம், எப்படியெல்லாம் வா திட்டுகிறோம். ஆண்டவர் ஒன்றும் செய்யாதிருந்த போதும், இந்த ஜனங்களெல்லாம் அவருக்கு துரோகம் செய்த போதும், நேற்றை வரை அவரிடத்தில் இந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அவருக்கு விரோதமாய் பேசினார்கள். நேற்று வரை அவரோடு கூட சேர்ந்து உணவு அருந்தினவர்கள் இன்றைக்கு அவரை காட்டி கொடுத்தார்கள், அவருடைய முதுகில் குத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை பயமுறுத்தவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. மாறாக அவர் என்ன செய்தாராம்? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று அவர்களுக்காக வேண்டி வேண்டிக் கொண்டார். இந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு முன்பதாக மாதிரியை வைத்து இருக்கிறார். எப்படி நாம் வாழ வேண்டும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் மனநிலை எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்று அவர் நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். ஏசாயா தீர்க்கன் சொல்லும்போது சொல்லுகிறார், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பதாக வாய் திறவாதிருக்கிற ஆட்டை போல இருந்தார். எவ்வளவுதான் ஜனங்கள் நம்மை ஏச்சி பேசினாலும், திட்டினாலும், நமக்கு துரோகம் செய்தாலும், நமக்கு விரோதமாக அவர்கள் கூட்டம் கூடினாலும், நாம் அதை கண்டு அவர்களை சபிக்காதபடி, அவர்களுக்கு விரோதமாக பேசாதபடி, அவர்களுக்கு விரோதமாக நாம் கோபம் கொள்ளாதபடி, முறுமுறுக்காதபடி நாம் பொறுமையோடு சகித்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். நாம் நடக்கிற ஒவ்வொரு பாதையும் இயேசுவானவர் நடந்த பாதையாக இருக்க வேண்டும். நாம் கால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர் நடந்த அடியாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவானவரை பின்பற்றி நாம் போகும்போது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, சிலுவையின் அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.